யோபு முதலாம் அதிகாரத்தினுடைய கடைசி வசனம் இப்படியாக அது நிறைவு பெறுகிறது. எப்படி என்றால், இவை எல்லாவற்றிலும் யோபு பாவம் செய்யவும் இல்லை, தேவனை பற்றி குறை சொல்லவும் இல்லை என்று இந்த வசனம் முடிவடைகிறது. வேதம் ஒரு நபரை பார்த்து சொல்லுகிறது, இந்த நபர் பாவம் செய்யவில்லை, தேவனை பற்றி குறை சொல்லவும் இல்லை. இதை வாசிக்கும் பொழுது எனக்கு ஒரு கேள்வி எழும்பியது. பாவம் செய்யவில்லை என்று சொன்னாலே போதுமானது, பின் எதற்காக பரிசுத்த ஆவியானவர் எக்ஸ்ட்ராவா ஒரு வார்த்தையை உள்ள ஆட் பண்றாரு, தேவனை பற்றி குறை சொல்லவும் இல்லை என்று ஒரு வார்த்தை அங்கு சேர்க்கப்படுகிறது. இப்படி ஒரு கேள்வியை கேட்கலாம், தேவனை பற்றி குறை சொன்னாலே அது என்னது? பாவம் தானே. அப்ப தேவனை பற்றி அவர் குறை சொல்லவும் இல்லை என்ப வார்த்தை எதற்காக சேர்க்கணும்? தேவையே இல்லை. ஒருவர் பாவம் செய்யவில்லைன்னு சொல்லிட்டாலே அதுல எல்லாமே அடங்கிவிட்டது. யோபுவினுடைய வாழ்க்கையை குறித்து நாம திரும்ப திரும்ப கற்றுக்கொண்டிருக்கிறோம். ஆகவே இங்க யோபுவினுடைய வாழ்க்கையை குறித்து நாம தியானிக்க போறதில்லை. தேவனை ஆராதிப்பதற்கு நமக்கு இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு தகுதியை பார்க்க போகிறோம், அவ்வளவுதான். ஆனால் தேவன் ஒரு நோக்கத்திற்காகத்தான் இந்த ரெண்டு வார்த்தைகளையும் கொடுத்திருக்கிறார். யோபு பாவம் செய்யவும் இல்லை, குறை சொல்லவும் இல்லை. ஏன் அந்த வார்த்தையை பரிசுத்த ஆவியானவர் கொடுத்தார் என்று சொன்னால், அதற்கு மேல இருக்கக்கூடிய ஒரு வார்த்தை மிக முக்கியமானது. இந்த வார்த்தையை நாம் தவறாக எடுத்துக்கொள்ள வாய்ப்பு இருக்கிறது என்பதற்காக ஆண்டவர் இந்த வார்த்தையை கொடுத்து, மேல என்ன வார்த்தை இருக்கிறது? இருபத்தி ஓராவது வசனத்துல பாருங்க. நான் நிர்வாணியாய் என் தாயின் கர்ப்பத்தில் இருந்து வந்தேன், நிர்வாணியாய் அவ்விடத்துக்கு திரும்புவேன். இது வரைக்கும் பரவாயில்லை, யாருக்கும் எந்த குழப்பமும் இல்லை. இதுக்கு மேல அவர் சொன்ன வார்த்தை தான் நமக்கு பிரச்சனையை கொடுக்கக்கூடியதா இருக்கு. கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இங்கு ஒரு ஆராதனையை பார்க்கிறோம். தேவ பிள்ளைகள் பல வகையிலே ஆராதிக்கிறார்கள். கார் கொடுத்தார், பங்களா கொடுத்தார், எல்லாம் கேட்பதற்கு நன்றாக இருக்கிறது. யாருமே அதை தவறாக நினைக்க மாட்டாங்க. தேவனை பற்றியும் தவறாக நினைக்க மாட்டார்கள். கொடுத்தார் என்று சொன்னால் யாரும் அதை தவறாக எடுக்க மாட்டார்கள். எப்பொழுதுமே எல்லா மதங்களிலுமே ஒரு கடவுள் கொடுத்து விட்டால் போதுமானது. அந்த கடவுள் நல்ல கடவுள், நல்ல தேவன், நல்ல ஆண்டவர். எடுத்து விட்டார் என்று சொன்னால் பிரச்சனை அங்கு இருக்கிறது. ஆனால் யோபு சொல்லுகிறார், எடுத்தார், கொடுத்தார், ஸ்தோத்திரம். அப்ப அடுத்து பரிசுத்த ஆவியானவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கிறாரு, யோபு பாவம் செய்யவில்லை என்று. அதோட நிறுத்தி கொண்டிருந்தால் பின்னாளிலே இதை வாசிக்கிறவங்க, யோபு பாவம் செய்யலதான், ஆனாலும் இந்த ஸ்டேட்மெண்ட்ல ஒரு பிரச்சனை இருக்கு, அவர் கொஞ்சம் மிதமிஞ்சி பேசிட்டாரு, கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார்னு கர்த்தரை என்ன பண்ணிட்டாரு இவர்? குறை சொல்லி விட்டார். கர்த்தரை அங்க எடுத்தாரு, கர்த்தர் எடுக்கல. யார் எடுத்தா? சாத்தான் தானே எடுத்தான். அப்ப கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார் என்று எப்படி யோபு சொல்ல முடியும்? ஆனாலும் கர்த்தர் பெருந்தன்மையாக விட்டு விட்டார் அப்படின்னு பின்னாடி வரக்கூடியவர்கள் நினைத்து விட வாய்ப்பு இருக்கிறது. கர்த்தர் ஏதோ பெருந்தன்மையா விட்டுட்டாரு, அதனாலதான் யோபு பாவம் செய்யவில்லை என்று எழுதிவிட்டார் அப்படின்னு நாம நினைக்க கூடாது. என்னதான் யோபுவினுடைய வாழ்க்கையில சாத்தானுடைய கை இருந்தாலும் கூட அவை எல்லாவற்றுக்கும் மேலாக தேவனுடைய கரம் இருக்கிறது. அவர் இல்லாம எதுவும் அங்கு நடக்காது. நாளைக்கு யோபு மேலே போகிறார், கேட்கிறார், என்ன ஆண்டவரே இப்படி செஞ்சிட்டீங்களே, அப்ப பிதா இப்படியா சொல்லுகிறார் என்று வைத்துக் கொள்ளலாம். சேச்சா, அதுக்கு எனக்கு எந்த சம்பந்தம் இல்லப்பா, சாத்தான் எடுத்துட்டு போயிட்டான், அந்த டயத்துல நான் கொஞ்சம் தூங்கிட்டேன், எனக்கு அதை பத்தி தெரியாது அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும்? ஒருவன் வந்து உங்க பிள்ளையை நான் அடிக்கிறேன்னு உங்ககிட்ட வந்து கேட்கறான், நீங்க என்ன சொல்றீங்க? ஓகேன்னு சொல்லிடுறீங்க. நாளைக்கு உங்க பிள்ளை வந்து கேக்குது உங்ககிட்ட, எதுக்குப்பா என்னை அந்த ஆள் அடிச்சாரு? அதுக்கு எனக்கு எந்த சம்பந்தம் இல்லப்பா, அவர் அடிச்சிட்டார், நான் எப்படி பொறுப்பாக முடியும் என்று தேவன் சொல்ல முடியுமா? அப்படி இருக்கு இன்னைக்கு இருக்கக்கூடியவர்களுடைய போதனை. நாம் என்ன நினைத்துக் கொள்ளுகிறோம்னா, தேவன் கொடுக்கிறவர் மட்டும்தான் என்று நினைத்துக் கொள்ளுகிறோம். இல்லை, தேவைப்பட்டால் அவர் சில சமயங்களிலே இப்படியும் நடப்பார். ஏன் நடக்கணும்? ஏன் நடக்கணும் என்பது வேண்டுமானாலும் நமக்கு காரணம் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் தேவனால் அப்படி நடக்க முடியும் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் இந்த வசனம். யோபுவினுடைய வாழ்க்கையிலும் ஒரு பிரச்சனை இருந்தது. தேவன் இந்த சம்பவத்தை வைத்து யோபுவினுடைய வாழ்க்கையை தலைகீழாய் மாற்றி போட்டார். யோபுவினுடைய விசுவாசத்தை இன்னும் அதிகப்படுத்தி விட்டார். கடைசியில யோபு ஒரு விஷயத்தை புரிந்து கொண்டு விட்டார். ஐயோ, நான் ஒரு சாதாரண மனுஷன்பா, நான் வந்து இப்ப என்னை அருவருக்கிறேன். தன்னை தாழ்த்தி தேவனுடைய சமூகத்திலே ஒப்பு கொடுப்பதற்கு இந்த சம்பவங்கள் எல்லாம் தேவைப்படுகிறது.